அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் ஒரு நியதி, எந்த ஒரு கூட்டத்தை அழிக்க நாடினாலும் அந்த கூட்டத்திற்கு தன்னை பற்றிய ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதற்காக வேண்டிய ஒரு நபியை ஏற்பாடு செய்து அனுப்புவான். அந்த நபியின் சொல் பேச்சை கேட்டு மக்கள் கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் அவர்களை சுகமாக வாழ வைப்பான். பேச்சை கேட்கவில்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயே அவர்களை அழித்து விடுவான். இது அல்லாஹ்வின் ஒரு நியதி. இங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டத்திற்கு ஒரு நபி அனுப்பப்பட்டார். அந்த மக்களும் அந்த நபியின் பேச்சை கேட்கவில்லை. வேதனை இறங்க வேண்டும், வேதனை இறங்கியது. ஆனால் அந்த மக்களின் கெஞ்சுதலின் காரணமாக அல்லாஹ் தஆலா வேதனையை உயர்த்தி விட்டான். யார் அந்த நபி, அது என்ன கூட்டம் என்பதை பற்றி தான் இன்றைய நாள் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மௌசில் என்கின்ற ஒரு ஊர், அந்த ஊரிலே நீனவா என்கின்ற ஒரு கிராமம். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அறிவிப்பின்படி சுமார் 1,00,000 1,30,000 வரைக்கும் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கிராமத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு சென்று அழைப்பு கொடுக்கிறார்கள். மக்கள் அதை ஏற்கவில்லை. இரவும் பகலாக வெயில் குளிர் என்று பாராமல் கடுமையாக தாவத் செய்கின்றார்கள். மக்கள் அதை ஒருபோதும் கண்டுகொள்ளாமல் தங்களுடைய ஷிர்கிலேயே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் கோபமடைந்த ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்து விட்டார்கள், பத்துவா செய்து விட்டார்கள். 3 நாளிலே உங்களுக்கு வேதனை இறங்கும் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஒரு நாள் கழிகிறது, இரண்டாம் நாள் கழிகிறது. இரண்டாம் நாள் இரவிலே மக்களுக்கு பயம் வந்துவிட்டது. யூனுஸின் பேச்சு உண்மையாக மாறிவிடுமோ என்று பயந்தவர்களாக மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக பாலைவனத்தை நோக்கி செல்கிறார்கள். ஆண்கள் பெண்கள் தனியாக, பெண்களை விட்டு பிள்ளைகளை தனியாக பிரிக்கிறார்கள். ஆடு மாடு ஒட்டகம் என்று தனியாகவும் அதனுடைய குட்டிகளை தனியாகவும் பிரித்து வைத்து நடு பாலைவனத்திலே நின்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் தவறை நாங்கள் ஒத்துக்கொண்டோம், எங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். வேதனை இறங்கக்கூடிய அந்த நாளிலே பாதி வேதனை இறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா வேதனை உயர்த்தி விட்டான். குர்ஆனிலே அந்த வாசகம் வருகிறது. ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபாஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். எந்த ஒரு கூட்டத்திற்கும் அல்லாஹ் தஆலா வேதனை இறக்கிவிட்டால் கட்டாயம் வேதனை இறங்கியே தீரும். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தை தவிர்த்து அவர்களுக்கு நாம் வேதனை இறக்கினோம், அவர்களை கெஞ்சுதலின் காரணமாக வேதனையை நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். மூன்றாவது நாள் இறுதியிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள், கிராமத்தை பார்க்கிறார்கள். கிராமம் எப்பொழுது போல் சகஜமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் மனம் உடைந்து போன, தீர விசாரிக்கவில்லை, மனம் உடைந்து போன யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ, நம்மை அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டானோ, அநியாயம் செய்கின்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் நேரத்தை கூட்டி கொடுத்திருக்கிறான் போல என்பதாக நினைத்துக் கொண்டு தீர ஆராயாமல் இடத்தை அங்கிருந்து காலி செய்கிறார்கள். பொதுவாக ஒரு நபியின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் சொல்லாமல் எதையும் பேச மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லாமல் வகி அறிவிக்காமல் ஒரு இடத்தை விட்டு கூட வேறு இடத்திற்கு செல்லக்கூடாது. இங்கே அல்லாஹ்வின் வருகை வருவதற்கு முன்பாக, கட்டளை வருவதற்கு முன்பாகவே இடத்தை விட்டும் அந்த மக்களை அப்படியே அப்போ என்று விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். கடலுக்கு செல்கிறார்கள், கப்பலிலே ஏறுகிறார்கள். அல்லாஹ்வின் பேச்சை கேட்காமலே தான் அந்த இடத்தை விட்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டிப்பை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறான். நடு கடலிலே கப்பல் சென்று கொண்டிருந்த பொழுது கப்பல் லேசாக ஆட்டம் காண்பிக்கிறது. மக்கள் எல்லாம் பயப்படுகிறார்கள். நாம் நம்மிலிருந்து சில பொருட்களை குறைத்தாக வேண்டும் என்பதாக ஒவ்வொரு பொருளாக எடுத்து எடுத்து வெளியே போடுகிறார்கள் நடு கடலில். இன்னும் கப்பலின் ஆட்டம் குறையவில்லை. நம்மிலிருந்து சிலர் அல்லது யாராவது ஒருவர் இந்த கப்பலை விட்டும் இறங்க வேண்டும், தண்ணீரிலே குதித்து விட வேண்டும் என்பதாக மஷூரா செய்கிறார்கள். சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கப்படுகிறது. அதிலே 3 தடவை போடப்படுகின்ற பொழுது ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேர் தான் வருகிறது. அவர்களுக்கு புரிந்து போய்விட்டது, அல்லாஹ் நம்மை கண்டிக்கின்றான் போல, நம் பேர் தான் 3 முறை இதில் வந்திருக்கிறது என்பதாக நினைத்து கடலிலே குதித்து விடுகிறார்கள். குதித்தவுடன் நமக்கெல்லாம் தெரியும், உள்ளே கடலுக்குள்ளே இருக்கின்ற ஒரு மீன் அவர்களை முழுங்கிவிட்டது. மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மயக்கம் கொண்டு இருக்கிறார்கள். மயக்கம் தெளிந்தவுடன் தான் எங்கே இருக்கிறேன் என்பதாக சுதாரித்துக் கொண்டு மீனின் வயிற்றிலேயே சஜ்தா செய்கிறார்கள். ஹஜ்ரத் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் விழித்தவுடன் முதலில் நமக்கு உயிர் இருக்கிறதா என்பதாக சோதித்து பார்க்கிறார்கள். காலை அசைக்கிறார்கள், கையை அசைத்து பார்க்கிறார்கள். நாம் இன்னும் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம், ஆனால் நாம் தரையில் இல்லை, கடலுக்குள் எங்கோ ஒரு இடத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதாக உணர்ந்து கொண்டார்கள். பிறகு அது மீன் வயிறு என்பதாக அவர்கள் சுதாரித்துக் கொண்டு மீன் வயிற்றுக்குள்ளேயே சஜ்தா செய்கிறார்கள். மீன் வயிற்றை பள்ளிவாசலாக மாற்றிய முதல் நபராக ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறார்கள். அவர்களே சொல்கிறார்கள், யா ரப் இத்தஹத்து லக மஸ்ஜிதன் ஃபீ மௌதிஇன் மத்தஹதஹு அஹதா. உலகத்திலே யாரும் எந்த ஒரு இடத்திலுமே பள்ளிவாசலை என்னை போன்று ஆக்கியிருக்க முடியாது.
ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் தரையிலே பள்ளிவாசலை ஏற்படுத்துவார்கள், நான் கடலுக்குள்ளே மீன் வயிற்றுக்குள்ளே உன்னை சஜிதா செய்து மீனின் வயிற்றையே பள்ளிவாசலாக மாற்றியுள்ளேன் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பிறகுதான் நமக்கு எல்லாம் தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய மனதிலே சில வார்த்தைகளை போட்டான். அந்த வார்த்தை தான் இன்று ஓதப்பட்டது. ஃபனாதாஹு ஃபில் ஸுலுமாத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அந்த கடுமையான இருளிலே அவர்கள் துஆ செய்தார்கள். இரவு நேரம், கடல் ஒரு இரவு, கடலுடைய இருள், மீனின் வயிற்றின் இருள், இப்படி மூன்று இரவுக்குள் அகப்பட்டிருந்த ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற அற்புதமான ஒரு வாசகம் சொன்னவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனாஹு மினல் கம், அவர் அகப்பட்டிருந்த சோதனையிலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கின்றான். இந்த இடத்திலே நம்ம விஷயத்தை யோசிக்க வேண்டும். பலவிதமான படிப்பினைகள் இந்த சம்பவத்தில் இருக்கிறது. முதலிலே நமக்கு கோபம் என்பது வரக்கூடாது, அதிலும் குறிப்பாக முன்கோபம் வரவே கூடாது. இங்கே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்கோபப்பட்டார்கள். என்ன நடந்தது, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை தீர ஆராயாமல் முன்கோபப்பட்டு இடத்தை விட்டு காலி செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை சின்னதாக கண்டித்தான். இரண்டாவதாக, அவர்கள் கடலுக்குள்ளே மீன் வயிற்றுக்குள்ளே துவா செய்து கொண்டிருந்த பொழுது அந்த பக்கமாக சென்ற மலக்குமார்கள் எல்லாம் தங்கள் காதுகளினால் கேட்கிறார்கள் இந்த வாசகத்தை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அவர் சொன்ன வார்த்தை இது, சௌத்துன் மஅரூஃபின் மின் அப்தின் மஅரூஃபின் பி அர்தின் பதீஅத்தின். தெரிந்த நபரின் குரலாக இருக்கிறது, ஆனா புதுசா ஒரு இடத்துல இருந்து வருது என்பதாக மலக்குமார்கள் பேசிக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இவர் தரையில் இருக்கும் போதும் அல்லாஹ் தஆலாவை நினைத்து பார்த்தார், வணங்கினார். இப்போது கஷ்டம் இருக்கும் பொழுதும் அல்லாஹை நினைத்து பார்க்கிறார், வணங்குகிறார். யா அல்லாஹ், இவரை நீ காப்பாற்றுவாயாக, இவருடைய விஷயத்திலே சிபாரிசை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக மலக்குகள் துவா செய்தார்கள். அல்லாஹ் தஆலாவும் காப்பாற்றினார். மறுபக்கம் இதே போன்று கடலிலே அழிக்கப்பட்டவன் ஃபிரௌன் கடலில் மட்டுமே அல்லாஹ் தஆலா அழைத்தான். தரையில் வாழுகின்ற பொழுது சுகபோகமாக வாழ்ந்தான், அல்லாஹை நினைத்து பார்க்கவில்லை. எனவே அவனுடைய துவா கஷ்டமான நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இங்கேதான் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். ஃபிரௌனை போன்று கஷ்டமான நேரத்தில் மட்டும் நாம் நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அல்லாஹ் நம்மை கைவிட்டு விடுவான் என்பது இந்த வரலாற்றின் மூலம் தெரிய வருகின்ற ஒரு செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சம்பவத்தை சொல்லி முடித்து அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கான ஒரு அர்ப்பணிப்பை தருகின்றான். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பாதுகாத்தோமோ அதே போன்று முஃமின்களையும் கஷ்டத்திலிருந்து பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். யார் இந்த வாசகத்தை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற வாசகத்தை ஓதுகிறாரோ ஓதிய நபருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நாயகத்தின் சொல்.
எந்த துவாவை கேட்டால் அல்லாஹு தஆலா பதிலளிப்பானோ, எதுவெல்லாம் கேட்டால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு உடனுக்குடனே கேட்டதை தருவானோ, அப்படிப்பட்ட இஸ்முல் அஅலம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான வார்த்தை இந்த துவாவை யூனுஸ்ல இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நபித்தோழர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமா இல்லை எங்களுக்குமா என்பதாக கேட்கிறார்கள். நபித்தோழர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் வாசகத்தை கவனிக்கவில்லையா? அந்த சம்பவத்தை சொல்லி முடித்த பின்பு வகதாலிக நுஞ்சில் முஃமினீன் என்பதாக சொல்கின்றானே, அவரை காப்பாற்றியதை போன்றே முஃமின்களை பாதுகாப்பேன் என்பதாக சொல்கின்றானே, எனவே நீங்கள் அதை ஓதி வாருங்கள், அது ஓதி வந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மட்டுமல்ல, யார் நோயிலே இருக்கின்ற பொழுது ஐயுமா முஸ்லிமின் தஆ பிஹா ஃபீ மர்திஹி 40 மர்ரத்தன், நோயில் அகப்பட்டிருக்கின்ற ஒருவர் 40 தடவை யார் அந்த துவாவை ஓதுகின்றாரோ ஃபமாத ஃபீ மர்திஹி தாலிக, அந்த நோயிலேயே அவர் வஃபாத்தாகிவிட்டால் உஅத்திய அஜ்ர ஷஹீதின், ஷஹீதுடைய அந்தஸ்து அவருக்கு கொடுக்கப்படும் என்பதாக ஒரு சிறப்பும், ஒருவேளை அவருக்கு நோயிலிருந்து சிகிச்சை என்பது கிடைத்துவிட்டால் பாவம் மன்னிக்கப்பட்டவராக வகது குஃபிர லஹு ஜமீஅ துனூபிஹி, அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அந்த அடிப்படையில் அதிகமாக நாம் ஓதுவோம். எல்லாரும் கூட சேர்ந்து ஓதுங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஸல்லல்லாஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் இரவிலும் பகலிலும் நிலை கொண்டுள்ள அனைத்தும் அல்லாஹுக்கே உரியவையாகும். மேலும் அவன் அனைத்தையும் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கிறான். நபியே கூறுவீராக, வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹுவை அன்றி வேறு ஒருவரை நான் பாதுகாவலனாக எடுத்துக்கொள்வேனா? அவன் உணவு வழங்குபவனே அன்றி உணவை பெறுபவன் அல்லன். மேலும் நீர் கூறுவீராக, அவன் முன்னிலையில் சிரம் பணிவோரில் முதன்மையானவனாய் நான் ஆகிவிட வேண்டும் என்பதே எனக்கு இடப்பட்ட கட்டளையாகும். இன்னும் எனக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது, இறைவனுக்கு இணை வைப்போரில் ஒருவராய் ஒருபோதும் நீர் ஆகிவிடாதீர். கூறுவீராக, நான் என்னுடைய அதிபதியின் கட்டளைக்கு அடிபணியாது போனால் ஒரு மாபெரும் பயங்கரமான நாளின் தண்டனையை அனுபவிக்க வேண்டி வருமோ என்று நான் நிச்சயம் அஞ்சுகிறேன். அன்றைய நாளில் தண்டனையிலிருந்து எவர் காப்பாற்றப்படுகின்றாரோ அவருக்கு உண்மையில் அல்லாஹ் தன் பெருங்கருணையை பொழிந்து விட்டான். இதுதான் தெளிவான வெற்றியாகும். அல்லாஹ் உமக்கு ஏதேனும் தீங்கினை தந்துவிட்டால் அதிலிருந்து உம்மை காப்பாற்றுபவர் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் அவன் உமக்கு ஏதேனும் நன்மை அளித்து செழிப்புறும் செய்வானாகில் அவன் யாவற்றின் மீதும் மிக்க ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அவன் தன் அடிமைகள் மீது முழு அதிகாரமுடையவன். மேலும் அவன் நுண்ணறிவாளனாகவும் யாவற்றையும் நன்கு தெரிந்தவனாகவும் இருக்கின்றான்.
பாகம் 7 அத்தியாயம் 6 வசனங்கள் 13 முதல் 18 வரை.
அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள், ஆம் சொல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவை சிரமமான சூழ்நிலைகளிலும் அங்கத் தூய்மையை முழுமையாகச் செய்வதும், பள்ளிவாசல்களை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைத்துச் செல்வதும், ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதுமாகும். இவைதான் கட்டுப்பாடுகளாகும் என்று கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 2 ஹதீஸ் 421. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தபோது தொழுகைக்கு அழைப்பு விடுப்பதற்கென யாரும் இருக்கவில்லை. அவர்கள் ஒன்று கூடி தொழுகைக்கு வர வேண்டிய நேரத்தை முடிவு செய்து கொள்வார்கள். ஒரு நாள் இது தொடர்பாக அவர்கள் கலந்து பேசினர். அப்போது அவர்களில் சிலர் கிறிஸ்தவர்கள் மணி அடிப்பதைப் போன்று மணி அடியுங்கள் என்றனர். வேறு சிலர் யூதர்கள் கொம்பு ஊதுவதைப் போன்று கொம்பு ஊதுங்கள் என்றனர். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், தொழுகைக்காக அழைக்கின்ற ஒருவரை நீங்கள் நியமிக்கக்கூடாதா என்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், பிலாலே, எழுந்து தொழுகைக்காக மக்களை அழையுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் 3 அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 அத்தியாயம் 4 ஹதீஸ் 618.